அதாவது சொத்து சுகத்தை தரக்கூடிய ஒரு பரிகாரம். நிறைய பேருக்கு சொத்தும் இருக்காது, சுகமும் இருக்காது. சொத்து இல்லைனாலும் பரவாயில்ல, சுகம் இருக்கணும். அதாவது ம நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை புரியுங்க. அது என்ன பரிகாரம் பண்ணினாலும் இந்த சொத்து சுகம் நமக்கு வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு அஞ்சாறு விளக்கு செஞ்சுக்கணும். எதுக்குன்னா இந்த எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்ற ஏற்ற இது என்ன ஆகும்னா இந்த விளக்கு தீயும். இப்படி தொடர்ந்து உங்களுக்கு இதுக்கு விரதம் இருக்கணும், பத்தியம் இருக்கணும்லாம் கிடையாது. இதை வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கணுமா? வெள்ளி ஞாய வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டில் சாமி கும்பிடலாம், அமாவாசை போய் இது மாதிரி ஏதோ தினம் ஏற்றும் போது ஏற்றலாம். முடியலன்னா நம்ம என்னன்னைக்கு சாமி கும்பிட்றோமோ அன்றைக்கெல்லாம் ஏற்றிட்டு வாங்க தனியாக வச்சு. இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு சொத்து சுகங்கள் சம்பந்தமான பலம் ஏற்படும். நம்ம இழந்த சொத்தாக இருக்கட்டும், நம்ம கை விட்டு போயிருந்ததாக இருந்தாலும் சரி, இதில் வந்துடும். நமக்கு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு யோகத்தை கொடுக்கும். ஆனால் நான் சொன்ன நட்சத்திரத்தை அன்னைக்கு இதை செஞ்சீங்க. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சொத்து சுகத்தை தரக்கூடிய ஒரு பரிகாரம். நிறைய பேருக்கு சொத்தும் இருக்காது, சுகமும் இருக்காது. சொத்து இல்லைனாலும் பரவாயில்ல, சுகம் இருக்கணும். அதாவது ம நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை, பொதுவான ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கணும். யாருக்கும் எல்லாருக்கும் அது மாதிரி அமையறதில்லை. அது என்ன பரிகாரம் பண்ணினாலும் இந்த சொத்து சுகம் நமக்கு வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். என்ன பண்ணுங்க, இந்த ரோகிணி நட்சத்திரம்னு ஒரு நாள் இருக்குது. நம்ம கேலண்டரில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு பசும் சாணியை எடுத்துகிட்டு வரணும். அதாவது அன்னைக்கு போட்டதாக இருக்கணும். பசுமாடு அன்னைக்கு சாணி போடணும். அந்த மாதிரி அன்னைக்கு போட்ட சாணியை நம்ம கொண்டு வரணும். அது நீங்கள் பக்கத்தில் எங்கே இப்போ நமக்கு மாடு வச்சுருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். பசும் சாணி ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு போட்டதை கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு அதை என்ன பண்ணுங்க, நல்லா உருட்டிங்க. அதாவது நல்லா சின்ன சின்னதாக உருட்டி அப்படியே கையாலேயே அமுக்குனீங்கன்னா, இந்த மா விளக்குக்கு அமுக்குன மாதிரி அமுக்குனீங்கன்னா ஒரு பள்ளம் விழும். அதில் அப்படியே காய வச்சுருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு அகல் மாதிரின்னு வச்சிங்களேன், ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஒரு நல்ல கனமாக இருக்கணும், சின்ன குழி வச்சுக்கணும். இவ்வளோதான் விஷயம். வச்சு நல்லா காய விடணும். அது உங்களால் எவ்வளோ காய வைக்க முடியும், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நல்லா காய விடலாம். அது வெயிலில் காய வச்சுக்கலாம். காய வச்சு அதை எடுத்து வச்சுங்க. இது ஓகே. இதோட சேர்ந்து நம்ம கூடுதலாக ஒரு விஷயம் செய்யலாம். அது உங்களுக்கு முடியும்னா செய்யுங்க. அதாவது வெத்தலை, இந்த கரு வெத்தலைன்ட்டு அந்த கடையில் கேட்டு பாருங்கள். கரு வெத்தலை எதில்? வெத்தலை பாக்கு கடையில் தான் கிடைக்கும் அது. அப்படி இல்லைன்னா பீடா கடையிலையும் கிடைக்கிறதுன்றாங்க. கரு வெத்தலை பெரிய வெத்தலையாக இருக்கும். அதை வாங்கிக்கிங்க. அதை வாங்கி ஒரு மிக்சியில் போட்டு அடித்து அதை கொஞ்சம் எடுத்து இந்த சாணியோட கலந்து இந்த மாதிரி விளக்கு செஞ்சால் இன்னும் நல்லது.
இல்லைன்னா வெறும் நீங்கள் இதில் கூட செய்துக்கலாம், பரவாயில்ல. இது இது கூடுதல் இது. அது மாதிரி துளசியும் பண்ணி செய்வாங்க. துளசி இருக்குல்ல, துளசியும் இந்த மாதிரி பிச்சு போட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருவாங்க. பிச்சு போட்டு அதை கலந்து அதுலேயும் இந்த விளக்கு செய்துக்கலாம். துளசி கிடச்சாலும் சரி, கருவேத்தலை கிடச்சாலும் சரி, சாதா வெத்தலை கூடாது, அவ்வளோதான். தயார் பண்ணி வச்சுங்க. இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இதில் என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து நான் விளக்கெண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய், இலுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் சம எடை. சம எடைன்னா இது ஐம்பது கிராம், அது ஐம்பது கிராம், இது ஐம்பது கிராம், இல்லை அது நூறு நூறு நூறு, இப்படி ஏதோ ஒன்று, அதாவது ஒரே அளவாக இருக்கணுன்றது தான். கலந்துங்க. கலந்துட்டு ஒரு ஒம்பது சொட்டு நெய் விடுங்க இந்த எண்ணெயில் போட்டு நல்லா கலக்கி எண்ணெயை தயார் பண்ணி வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த நம்ம சாணத்தில் செஞ்ச விளக்கு காஞ்சிரும் இல்லையா, காஞ்சதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றி ஒரு திரியை போட்டு ஏற்றுங்க, விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இது வந்து ஒரு அஞ்சாறு விளக்கு செஞ்சுக்கணும். எதுக்குன்னா இந்த எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்ற ஏற்ற இது என்ன ஆகும்னா இந்த விளக்கு தீயும். ஏன்னா சாணியில் தானே பண்ணியிருக்கோம், அது கிட்டத்தட்ட வரட்டி மாதிரி ஆகிடும். இப்போ அப்போ அது எரிஞ்சு போக ஆரம்பிக்கும். பரவாயில்ல, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. யூஸ் பண்ணுற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு அடுத்ததை எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் செய்யும் போதே ஒரு அஞ்சாறு செஞ்சுக்கிங்க. இதை என்ன பண்ணுங்க, தொடர்ந்து விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஆனால் இந்த விளக்கை ரெடி பண்ண உடனே ஒரு ஒரு தட்டு, கண்ணாடி தட்டு, கண்ணாடின்ற பாருங்க, பீங்கான் தட்டு, இல்லை ஒரு சில்வராக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வச்சுக்கோங்க. இந்த விளக்கை வெறும்னா வைக்காதீங்க. ஏன்னா சிலது சமயம் என்ன ஆகுதுன்னா எண்ணெய் லீக் ஆகும். நீங்கள் எங்கே வைக்கணும் அங்கெல்லாம் எண்ணெய் பரவிடும். இந்த ஊற்றுற எண்ணெய் லீக் ஆகிறதுக்கு உண்டு. அதனால் ஒரு கிணத்துல வச்சு வச்சுங்க, வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இது இந்த விளக்கில் இந்த திரி வந்து எரிஞ்சு எரிஞ்சு அதுவும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து போட்டுட்டு அடுத்த விளக்கை செட் பண்ணிங்க. இப்படி தொடர்ந்து உங்களுக்கு இதுக்கு விரதம் இருக்கணும், பத்தியம் இருக்கணும்லாம் கிடையாது. இதை வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கணுமா? வெள்ளி ஞாய வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டில் சாமி கும்பிடலாம், அமாவாசை போய் இது மாதிரி ஏதோ தினம் ஏற்றும் போது ஏற்றலாம். முடியலன்னா நம்ம என்னன்னைக்கு சாமி கும்பிடுமோ அன்றைக்கெல்லாம் ஏற்றிட்டு வாங்க தனியாக வச்சு. நல்லது. இதுக்கு இதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சுருங்க அந்த விளக்குக்கு. விளக்குன்னா நீங்கள் நினச்சிக்கிற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யணும்லாம் இல்லை. நான் சொல்லிட்டேன் பாருங்க, இப்படி சாணி இப்படி உருட்டிங்க, உருட்டிட்டு இப்படி கையால் இப்படி அழுத்துனீங்கன்னா ஒரு பள்ளம் விழும். அழகாக அந்த பள்ளத்தை அழகாக ஷேப் பண்ணி எடுத்து காய வைங்க. இவ்வளோதான் விளக்கு. இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு சொத்து சுகங்கள் சம்பந்தமான பலம் ஏற்படும். நம்ம இழந்த சொத்தாக இருக்கட்டும், நம்ம கை விட்டு போயிருந்ததாக இருந்தாலும் சரி, இதில் வந்துடும். நமக்கு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு யோகத்தை கொடுக்கும். ஆனால் நான் சொன்ன நட்சத்திரத்தை அன்னைக்கு இதை செஞ்சீங்கன்னா, அதாவது சாணம் வந்து மாட்டு சாணம் போட்டது அந்த நட்சத்திரத்தில் போட்டிருக்கணும். இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதை மாதிரி பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அனுகூலமும் இருக்கும். நான் சொல்கிறபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.